கிராம சேவை அமைப்புகள் என்று இருக்கு, ஊருக்கு என்று சொல்லி ஒரு சன சமூக நிலையங்கள் இருக்கு. இப்படி ஒரு ஒழுங்காக கட்டமைக்கப்பட்ட அமைப்புகளூடாகவும் அல்லட்டி ஒரு ஒரு நிர்வாகப்படுத்தப்பட்ட அமைப்புகள் ஊடாகவும் உதவி செய்யறதை நீங்கள் வந்து வரவேற்க வேணும். அதை விட்டுட்டு வந்து
அது நிச்சயம் அண்ணா. அது அது அதென்ன நீங்க சொல்றது சரி என்ன இப்படி இப்படி தனிநபர் அண்ணன் அண்ணன் தனி அண்ணன் நீங்க சொல்ற அண்ணன் நீங்க சொல்ற சரி என்ன, அதுக்காவது தனிநபர் யூடியூபருக்கு எல்லாம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லையண்ணா.
ஏன் இல்ல, நீங்கள் ஃபுல்லா முழுக்க முழுக்க இந்த தமிழின் ஒன் செகண்ட் அண்ணா, நான் கதைச்சு முடியல, எல்லாத்தையும் நீங்க கதைங்க, நான் இறங்குறேன்.
அவங்க எல்லாம் அண்ணா தங்களுக்கு
இல்ல இல்ல, அதை நான் முன்வைக்கல அண்ணா. நான் சொல்றேன் என்னன்னு சொன்னால்
ஓ சரட்டியால போட்டு சரட்டியால
கட்டமைக்கப்பட்ட அமைப்புகள் ஊடாக மக்களுக்கு உதவி செய்யறத வந்து நீங்கள் உதவியை செய்யக்கூடாது.
ஒரு போனும் ஒரு மேக்கும் இருந்தா வலிக்கிட்டு நம்ம இல்ல உதவி திட்டம்னு சொல்லி அவ தேவை இல்லை.
No, no. அது அக்செப்ட் பண்ணக்கூடாது, அதை வளர்த்து விடவும் கூடாது. என்னன்னு சொன்னால் நாளைக்கு அவர்கள் வளர்ந்து எங்களை ஆள்ற அளவுக்கு ஒரு தவறான ஆட்களை வளர்த்து விட்டோம்னு சொன்னா தவறான ஆட்கள் மூலமா எங்களை ஆளப்படுவோம் என்றுதான் அதுல லாஜிக்.
யா உங்க உங்களுக்கு ரெண்டு உதாரணம் சொல்றேன்னா, இன்றைக்கு எஸ்கே வந்து பாருங்க என்ன ஐக்கிய இலங்கை.
இப்ப வந்து கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்து உதவி கிடைக்க வேணும், அது கட்டமைக்கப்பட்ட அமைப்புகள் ஊடாக கிடைக்கணும்ன்ற கதைங்கோ.
இதை நான் ஏற்றுக்கொள்றேன், இந்த கருத்தை ஏற்றுக்கொள்றேன். குழாய் கிணறு
நீங்க முழுக்க முழுக்க அதை தடுத்து அரசாங்கம் பார்த்துக் கொள்ளணும்ன்ற தவறான கருத்தை மக்கள்கிட்ட பரப்ப வேண்டாம் வந்து.
ஓ, நிச்சயம் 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 அண்ணா அண்ணா உத்தமன் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். உங்களுக்கு கதைக்கிறது விடுவோம் டைம்.
நன்றி, வணக்கம் அண்ணா.
இல்ல இல்ல அண்ணா நீங்க சொன்ன அண்ணா நாங்களும் அதே இதுல நிக்கிறோம் அண்ணா.
அவ்வளவுதான் சொல்ல நான் எல்லாம் ஓகே.
அந்த அந்த அந்தந்த அந்தந்த சரட்டியால போற உதவி திட்டம் நான் மறக்கிறேன். அது வந்து சட்டத்தின்படி நியாயத்தின்படி அது ஒழுங்கா நடக்குது அண்ணா. மற்ற அவங்க வந்து நாளைக்கு ஒரு எலெக்ஷன்ல நின்று கேட்க போறல இவங்களை போல பொறுக்கித்தனமா அவங்களோட சரட்டி விளங்குதா? இவங்கள் வந்து உள்நோக்கத்துடன் அந்த உதவி திட்டம் செய்யறாங்க. இந்த யூடியூபர் மாதிரி இந்த கொஞ்சம் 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 டிக்டாக் ராசன் இவங்கெல்லாம் இந்த உள்நோக்கம் தங்களுக்கு ஏதாவது அரசியல குறித்து லாபம் அடையணும். யார்ட்டையும் காசை கொண்டே கொடுத்து இவர் தாங்கள் நல்ல பேர் எடுத்து தாங்கள் ஒரு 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 என்ன சொல்றது தமிழனுக்கு எதிர்ப்பான கட்சியோட சேர்ந்து எங்களுக்கே திருப்பி குத்துறாங்க விளங்குதா? அதைத்தான் சுட்டி காட்ட முடியும். மற்றபடி நாங்க சொல்லல உதவி திட்டம் செய்யறது தப்புன்னு சொல்லல. உதவி திட்டம் செய்யுங்க, நீங்க நீட்டா செய்யுங்க. நீங்க சொன்ன மாதிரி அங்கத்த உள்ள விதானம் மூலமோ அங்கத்துல சமூக சேவை மூலமோ இல்லாட்டி அங்கத்துல ஒரு வாசியால மூலமோ இல்லாட்டி அங்க உள்ள சரட்டியாலும் செய்யுங்க. அவன் ஒரு நாள் ஒரு ஒரு அமைப்பா செய்யட்டும் அண்ணா. அப்ப அந்த அமைப்பா செய்யக்கிட்ட அந்த சிக்கல் வராது அண்ணே. அது ஒரு அமைப்பு அண்ணே. அதுக்கு தலைவர் உப தலைவர்லாம் இருப்பாங்க. இது தனிநபரா செய்துட்டு நாளை போய் குதிப்பினம் அரசியல்ல குதிச்சுட்டு நிப்பினம். நான் இந்த மக்களுக்கு உதவி செய்தேன், நான் அண்ணன் நிப்பினேன், நான் எவ்வளவு மக்களுக்கு உதவி செய்தேன். இன்றைக்கு பாருங்க யார்கிட்ட காசை யாரை செய்து சொல்றான், 1300 ஃபேமிலிக்கு தான் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்றான்.
அது யார்கிட்ட காசு செய்தவர்கள்? அந்த மக்கள் அந்த நோக்கத்தை அவருக்கு காசு கொடுத்தவர். ஒரு எங்களுக்கு எதிர்ப்பான அரசாங்கத்தோட போய் இருந்துட்டு நீ ஒரு எலெக்ஷனுக்கு போன்னு சொல்லி ஆதரவு சொல்லி அப்படியே எங்கட மக்கள் கொடுத்த காசு, எங்கட மக்கள் கொடுத்தது அங்க கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய சொல்லி நீ வந்து அதை கொடுத்து போட்டு அந்த மக்கள்கிட்ட மண்டியை புரஷ் அவங்களோட மூளையை செலவு செய்து போட்டு நீ உனக்கு ஒரு அரசியல் லாபத்தை தேடுற அதுக்கு வச்சு இதுக்கு இடம் அளிக்கலான்னு
விளங்குது அண்ணா. அண்ணா நீங்க சொல்ற கருத்து விளங்குது, அதை நானும் ஏற்றுக்கொள்றேன். அவர்களை வந்து வளர்த்து விடுறதும் தவறு, அப்படியான ஆட்களை நாங்கள் மக்களுக்கு முன்னுதாரணமாக காட்டுறதும் தவறுதான். ஆனால் வந்து இப்ப நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்றத சொல்றதோட எதை செய்ய வேணும்ன்றதையும் வந்து நீங்கள் மக்களுக்கு ஒருக்கா முன்வைங்கோ.
எஸ்எஸ் கிங், எஸ்எஸ் கிங், நான் சொல்லணும் என்ன சொன்னா வந்து இந்த கருத்து வந்து இப்ப நான் சொன்னது வந்து வேற விஷயம், அந்த உத்தம அவருக்கு தான் சொன்னது.
முடிஞ்சா ஆமாம் சொல்லுங்க. எஸ்.
ஆனா நாங்க வந்து அந்த எஸ்கேடி இதை பத்தி கேட்டுறாங்க, நீ வந்து இதுக்கு வந்து ஒரு சேரிட்டி மாதிரி தொடங்குன்னு சொல்லி எஸ்கேடியை நாங்க இந்த கோரிக்கை வச்சு நாங்கள் எங்களுக்கு வந்து அதான் சட்ட விரோதமான செயலில் ஈடுபடாம நேரடியா போகலாம், சேரிட்டி மூலமா போகலாம், இல்லாட்டி வந்து ஆல்ரெடி அத்தாரிட்டி இருக்கிற சேரிட்டிஸ் மூலமா தான் செய்யணும்னு சொல்லி அதில் தான் நாங்க பேசினாங்க. பின்ன எங்களோட மக்களுக்கு செய்ய வேணாம்னு நாங்க சொல்லவே இல்லை. ஆனா இப்படி தனித்தனி நபர்கள்ட்ட போய் அவையெல்லாம் வீடியோக்கள் பிடிக்கிறது அதைத்தான் நாங்க எதிர்த்தாங்க ஒழிய மற்றபடி எங்களோட மக்களுக்கு ஒண்ணும் செய்ய வேணாம்னு நாங்கள்
கண்டிப்பா
இல்ல இல்ல இப்ப நீங்க இதுக்கு முன்ன
எப்பவுமே தடுக்க மாட்டோம். ஏன்னு சொன்னா அது எங்களோட மக்களுக்கு சரியா போட்டும்.
ஏற்றுக்கொள்றேன் நான் சகோதரி.
இல்ல இல்ல
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த சேரிட்டி மூலமா செய்ய வேணும், அதுதான் சரியான விஷயம்.
கண்டிப்பா நம்மட மக்களுக்கு உதவி எந்த வகையிலேயாவது போக வேணும்.
சரியா? அதைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம்.
அந்த வகையில போற உதவிகள் இப்படியான ஏற்றுக்கொள்றேன் நான்.
கண்டிப்பா நீங்க தப்பா தப்பா யோசிக்க வேண்டாம். நீங்க நாங்களும் நீங்க சொல்ற மாதிரி தான் நாங்க நிக்கிறோம்.
இல்ல, உங்களோட கருத்தை நான் ஏற்றுக்கொள்றேன் சகோதரி. நம்மட தமிழ் மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புலம்பெயர் உறவுகளால உதவிகள் செய்யப்பட வேணும்.
அண்ணா அண்ணாக்கா வெயிட் பண்ணுங்க அண்ணா, அண்ணாக்கா வெயிட் பண்ண.
இதை நான்
இன்னொரு கருத்து பதிவுறேன்.
அது மூலம் அதன் மூலம் நடக்கிற
அண்ணாக்கா வெயிட் பண்ணுங்க அண்ணா. எஸ்கே எஸ் கிங் உங்களோட ஒன்று சொல்றேன்.
ஒரு தரம் நான் சரியா நான் கதைச்சு சகோதரி.
அண்ணாக்கா வெயிட் பண்ணுங்க அண்ணா.
நீங்க சாதிச்ச மாதிரி தான் நானும் சாதிச்சுக்கிறேன்.
சவரம் வெயிட் பண்ணுங்க, சவரம் வெயிட் பண்ணுங்க. நான் அந்த கதைச்ச கதைக்கான் கதைக்க போறோம், இல்லாட்டி கீழே போய் நின்றுட்டு போய் வாங்க அண்ணா, உங்களுக்கு நிக்கல இல்ல என்ன சொல்லுங்க.
சரியா இந்த எதிர்ப்பை வந்து
எஸ் எஸ் கிங் என்னொன்று சொல்றேன் வந்து இந்தியாவால வந்து எங்களுக்கு வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டது.
சொல்லுங்க.
எவ்வளவு ஆயிரக்கணக்கான வீடுகள், அந்த வீடுகள் எங்க போனது, எங்க கொடுக்கப்பட்டது, அதையும் தட்டி கதைக்கணும் அண்ணா.
அது சரி. இப்ப அரசாங்கம் வந்து எங்களை வஞ்சிக்கிறதும் மற்றது நிவாரணத்துக்காக வழங்கப்படுற நிதிகள் கூட எங்களுக்கு சரியான வந்து வர்றதில்ல. சில அரசு நிர்வாகிகளோ இல்லாட்டி அரசாங்க அதிகாரிகளோ வந்து அந்த பணம் கூட சில சில இடங்கள்ல இருந்து அது வேலை செய்யப்படாம அரசுக்கு ரிட்டர்ன் போயிருக்கு. இப்படியெல்லாம் நடந்திருக்குது. அப்ப அரசாங்கம்ன்றது வந்து எங்களை வளர்க்கிறதுக்கும் தமிழ் வடக்கு கிழக்க வளர்றதா அது விரும்ப இல்லை. ஏதோ ஒரு வகையில புலம்பெயர்ந்த மக்கள், புலம்பெயர்ந்து வாழ்ற மக்கள் எங்கட சமூகத்துக்கு உதவி செய்யணும்னு ஒரு வாஞ்சையோட செய்யணும் உதவிய. ஆனால் அதை வந்து இது போன்ற ஒரு தவறான முன்னுதாரணங்கள் ஊடாக செய்யாம நிர்வாகப்படுத்த அமைப்புகள் மூலம் செய்ய வேணும்ன்றதை நீங்களும் ஆதரிக்கணும். அதை நான்
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். அதுக்கு நாங்களும் ஆதரிப்போம். கட்டாயம் கட்டாயம்.
ரெண்டாவதுன்னா இப்ப ஒவ்வொரு கிராமத்துல இருக்கிற சனசமூக நிலையமும் சரி, இல்லாட்டி கிராம சேவை அமைப்புன்னு சொல்லி முழு அதிகாரமும். இப்ப உதாரணத்துக்கு வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த சின்ன கவுண்டர்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க.
சொல்லுங்க.
கிராம பஞ்சாயத்துன்னு சொல்லி அது அரசாங்கத்தால எங்கட சட்டத்துக்குள்ள அது அடங்கப்பட்டிருக்கு, கிராம அதிகார சபை என்று சொல்லி.
அது இந்தியால அது இருக்கு இல்லையோ? இங்க எங்க நாட்டுல
இல்ல இல்ல, எங்கட இலங்கையில அந்த சட்டத்துக்கு உட்பட்டு இருக்குது. கிராம அதிகார சபை என்று ஒரு சபை இருக்குது. அது வந்து பல கிராமங்கள்ல இயங்கவே இல்லை, பல கிராமங்களுக்கு தெரியாது. அதுக்கு அதிகாரம் இருக்குது. போலீஸ் எடுக்கக்கூடிய சட்டத்தை விட இந்த கிராம அதிகார சபைக்கு ஒரு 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 அதிகாரம் இருக்குது. விளங்குதா? அதாவது கட்ட பஞ்சாயத்து முறை என்று சொல்லுவாங்கல்ல, அதை.
நீங்க அதான் நீங்க சொல்ற அந்த சட்டத்துக்கு போமால வந்து உள்ளூர் மக்களால அந்த ஒரு பெரிய மதிக்கப்படுகிற ஒரு நபரால செய்யப்படுற ஊர்ல என்ன அவர் எடுக்கிற முடிவு தான் தீர்ப்பு மாதிரி.
அப்படியான சில இதுகள் எல்லாம் இருக்குது. அப்ப அந்த அந்த இதுகளை எல்லாம் மக்களுக்கு தெளிவுபடுத்தி அந்த சங்கங்களை வளர்க்க வைங்க. ஒவ்வொரு கிராமங்களை ஒரு கட்டமைப்பு, ஒரு நிர்வாகப்படுத்தி இயங்க வைங்க. அந்த அந்த ஒவ்வொரு கிராமங்களையும் இயங்க வைங்க. அப்பதான் வெளியில இருந்து உள்ள அந்த கிராமத்துக்குள்ள இப்படியான தரகர்கள் உள்ள நுழைய மாட்டார்கள்.
மற்றது அண்ணா வந்து என்ன சொல்லுங்க, அப்ப இன்னொன்னு சொல்லுங்க அண்ணா, வந்து இப்ப வந்து அரசாங்கம் வந்து என்பிபி வந்து நாங்கள் மூவினம் ஒற்றுமையா வாழணும், எல்லாரும் சகோதர ஒற்றுமைன்னு சொல்றோம். இப்ப அதால எங்க நாட்டுல வந்து மூன்று நாட்டுல என்ன வடக்குல 3 எம்பி மேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கணும் வடக்குல மட்டும். அப்ப அந்த வடக்குல எம்பி மேர் வந்து கட்டாயமா அந்த ஒரு பிரச்சனையை சிக்கலை பார்க்கணும். ஏடா இவையல் வந்து மூவினோம் ஒன்று சும்மா வாயில மட்டும் சொல்லக்கூடாதுன்னு செயற்பாடுலையும் செய்யப்படணும்ல. அங்க அதையும் நாங்க தட்டி கதைக்கணும், அதை விடக்கூடாது. என்ன சொன்னால் சில இந்த இந்த சமூக வளத்துல சில பேர் இருக்கு, நம்ம என்பிபிக்கு சப்போர்ட் கொடுக்குற தமிழ் ஆட்கள் இருக்கணும். அப்ப அவையிலும் அதை கவனத்தில் எடுத்து கதைக்கணும். இந்த இதுக்கெல்லாம் காரணம் வந்து இப்படியான அரசாங்கங்கள் செய்யற தவறு எல்லாம்.
கட்டாயம் கட்டாயம் அதுகளையும் அதிலையும் சுட்டி காட்டுங்க, வெளியே கொண்டு வாங்க. நன்றி, இடம் தந்ததுக்கு நன்றி. நான் தமிழினியக்கா காய்ச்சி கொண்டு கேட்கல, அது சின்ன இது ஒன்று எனக்கு கேட்டா அதனால நான் மேல வந்தேன்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே ஓகே, நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி அண்ணா. இல்ல இல்ல, அது தப்பா இல்ல, இப்படியான ஆட்களை தான் அவன் சொல்றேன் விளங்குது. உங்களோட மேத்த உங்களோட ஒரே சேம் தான். சரி, எங்க ஆளை ஏத்துங்கடாப்பா, எங்கடா அவன் உண்மை என்ன உத்தமன் உத்தமன் இப்ப ரேஸ் பண்ணிட்டு வாங்க பிரதர், கோவிக்காங்க பிரதர். இப்படித்தான் ஒரு ஒரு கருத்துல மாறி மாறி வச்சோம்னா எங்கட இது எங்கேயோ போயிடும். வாங்க மேல.
இப்படி என்னன்னா ஒன்றே ஒன்று சொல்லத்தான் மேலே வந்த நான்.
ஓ சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
நீங்கள் முன்னின்று கதைக்கிறீங்க, உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தரணும். அதே நேரம் நான் இப்போ 2-3 நாளா இதை மினக்கெட்டு பார்த்து கொண்டிருக்கேன். இந்த பிரச்சனையை உத்து நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன்.
சொல்லுங்க.
இதுல வந்து புதுசு புதுசா எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. அந்த நீங்கள் போற இதுகளுக்கு வந்து எதிரா இல்லை ஆதரவா இருக்கிறாங்க. சில பேருக்கு அந்த கருட பொருள் விளங்காம இருக்கிறாங்களா, என்னத்தை நோக்கி போறோம்ன்றது விளங்காம இருக்கிறாங்க. அதுதான் இந்த கருத்து வேறுபாடு வருது.
இல்ல மற்றதும் பிரதர் வந்து நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னு அவங்க விளங்க, நாங்க ஏதோ கிருஷ்ணாவை நாங்கள் கெட்டவன் அவன் அழிக்கணும்னு நாங்கள் கோரிக்கையிலேயே நாங்கள் அவனை திருந்த சொன்னாங்க.
அந்த
சொல்லுங்க, அந்த புரிந்துணர்வே இல்லை, விளங்க இல்லையா?
கருப்பொருள் அவங்க விளங்குது இல்லைன்னா அதுதானே நான் பிரச்சனை. அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இப்ப நீங்கள் நீங்கள் முன்னின்று நிக்கக்குள்ள வந்து அவங்க குழப்புறதுக்கோ இல்ல தடுமாற்றம் செய்யறதுக்கோ கணக்கு பேர் வருவாங்க. ஆனால் உங்களோட எனர்ஜியை கொஞ்சம் ரேஸ் பண்ணி கதைக்கிறதுன்றதை விடனா கொஞ்சம்
இல்ல சில கேள்விகள் கேட்க கோபம் வருது. நாங்கள் வந்து இப்ப ஒரு 1.5 மாசமா அவருக்கு குழந்தை பிள்ளைக்கு எடுத்து சொன்ன மாதிரி சொல்றோம். இவங்க வந்து நாங்க சொல்லாத நீங்க உதவி திட்டத்தை குழப்புறீங்க, அப்படியானவங்க செய்ய நீங்க நிப்பாட்டி போய் என்ன செய்ய போறீங்க? நாங்க வச்சது என்னடா உங்களை நீங்கள் அவனை தவறான வழி. நாங்க சொன்னது வந்து அப்ப இது தப்பு வழி, இப்படி செய்யாத, இது சட்டத்துக்கு உனக்கு ஒரு நாளைக்கு சிக்கல் வரும், இதை திருத்தி செய், இந்த இதை பதிஞ்சு செய், இந்த பிள்ளையிட்ட படங்களை போடாத பொது வழியில, இப்போ இந்த உதவி திட்டம் முடிஞ்சு அதை ரிமூவ் பண்ணு இந்த தளத்துல இருந்து, மற்றது ஆக்களை போய் நீ நையாண்டி பண்ணாத. இது என்னையா குற்றமே? நாங்க வச்ச பெரிய பாரதமான குற்றச்சாட்டு அவன் மேல வச்சு நாங்கள் அவனை கள்ளன் காடு என்று நாங்க சொல்லலையே.
இல்ல
ஆனா இவங்கள் ஒன்றும் புரியாம வந்து கதறாங்க. மண்டையில ஒரு மசாலாவும் இல்லாம கதறாங்க. நாங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியாமல். நாங்க சொன்னதை கேட்டுதான் இந்த கேஸ்கே உள்ளுக்க போக வேண்டிய கட்டாயமே இல்லை. நாங்க ஒரு மாசமா சொன்னாங்க, அடே அது அழியடா, பழைய வீடியோக்கள் அழிய, பழைய வீடியோ அவருக்கு ஆப்பு வச்சிருக்கு.
அது உண்மைண்ணா. முதல் அவரோட இருந்து அவருக்கு ஆதரவா படிச்ச புத்தி கூர்மையானாக்களும் உள்நாட்டிலேயோ சரி வெளிநாட்டிலேயோ சரி மனிதாபிமான சட்டங்களை கொஞ்சம் அவருக்கு சொல்லியிருக்கலாம். ஒரு குறிப்பு முதல் அடிப்படையை தெரிஞ்சிருந்தால் அதுக்கு பிறகு இந்த பிரச்சனையை குறைச்சு வந்திருக்கலாம் அண்ணா. இது நான் யாருக்குமே எதிராக சொல்ல இல்லை. ஒரு இது எங்களுடைய மக்களுக்காக வேண்டி தான் நானும் இப்போ வாரினது ஆதங்கத்துல வருகுது இல்ல வார்த்தையை.
சரி, இப்ப அதான் பிரதர், இப்ப நாங்கள் சொன்னதானே. இப்ப அவர் கேட்டிருந்தால் இன்றைக்கு அவர் 14 நாள் அங்க உள்ளுக்கு இருக்க வேண்டிய கட்டாயமே இல்லை. அவர் தந்த கையாலே தனக்கு மண்ணள்ளி போட்டது. நாங்கள் எடுத்து வடிவா குழந்தை பிள்ளை அந்த ராகுல் அண்ணன் வந்து அன்பா கதைப்பார், வாப்பு மேல எங்கட புள்ள நீ வாடா நீ செய் உதவிய. ஆனா நீ உதவி செஞ்சதுக்கு உனக்கு அருகதையே இல்லையா? பொம்பளைகிட்ட போய் இப்படி அவமானமா பழகுறது, என்ன சொல்ற விளக்காரம் பண்றது, இனி இவங்க எல்லாம் உதவி செஞ்சதுக்கு உங்களுக்கு தகுதியற்ற ஆட்கள். இவர் இல்லைன்னா இன்னும் இப்ப 1000 பேர் இருக்க உதவி செஞ்சதுக்கு. அமைப்பா போய் செய்யுங்க. நீங்கள் ஒரு தனிநபரா முடிவெடுக்காம அமைப்பா செயற்படுங்க. அப்ப அங்க நேர்த்தியா போய் கிடைக்கும் மக்களுக்கு சேவை.
அது உண்மைண்ணா. படம் போட்டு தான் உதவி செய்யணும்.
அதை விட்டுட்டு இவர் தனியா முடிவெடுப்பார், இவர் சிங்கிள் மாமா போய் பார்ப்பார், இவர் ஜெர்மன்ல இருந்து கத்தியால குத்தி போட்டு ஜெயிலுக்கு போயிருந்தவரை போய் அங்க போய் பார்ப்பார், அவருக்கு மாதாந்தம் கொடுத்து போட்டு தன்னை யூடியூப்ல ஏத்துவார். இது என்ன ஐயா, என்ன இது என்ன இவங்க என்ன சீரியல் நடத்துறாங்களா யூடியூப்ல? இவங்களோட கதையில கேட்க சில நேரம் கோபம் வருது ஐயா, தாங்க இல்லாம இருக்கு. என்ன நாங்கள் ஏதோ கதைக்கு இவங்க ஏதோ சொல்றாங்க வந்து அவன் மேல புறாமப்பட்டிருக்கிறோம், அவன் மேல எங்களுக்கு இந்த புறாம நாங்கள் இருக்கிற வெளிநாடு அப்ப நாங்க அவங்களோட நல்லா தான் பார்க்கிறோம்.
வணக்கம் வணக்கம் மிடியன், வணக்கம்.
வணக்கம் ரூபன்.
எப்படி இருக்கீங்க? இல்ல, இன்றைக்கு ஒரு ராசன் வீடியோ பார்த்தேன்.
இருக்கு
ராசனம் வந்து ஆக்கட்டை வாங்கி போட்டு அவனை சுத்தி இருக்கான். அவனே வந்து விட்டுட்டீங்க இடியன் நீங்க.
அவனும் அதே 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 ஆள் தானே.
இல்ல ஐயா, இல்ல அது இல்ல அந்த ஐயா.
இப்ப என்ன சொல்ற ரூபன், ரூபன் என்ன சொல்லுங்க அப்ப அவர் கடைசியா வந்து கிடைச்ச உதவி திட்ட காசை கொண்டு தன்னை எலெக்ஷனுக்கு செலவழிச்சு போட்டு அவர் ஓடி வந்துட்டார்.
ஓ சரி. ம். ஓடிட்டான்,
அந்த கொடுத்தவங்கள் நீதியா இருக்கிற கேட்கல தட்டி பேசாம விட்டுட்டாங்க.
ஓடி பிரான்ஸ்ல கடை எடுத்துட்டான். ஏன் இல்ல இப்பதான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து பார்த்தேன். ரெண்டு பொம்பளை பிள்ளையெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறான். ஆனா அவங்க கொடுக்கல பாருங்க. அப்ப எவ்வளவு ஒரு கிட்ட அவனுக்கு கிடைச்ச காசு அப்படியே ஓடிட்டான் பாத்தீங்களா, தப்பி ஓடிட்டான். இவனை யாரும்
உதவி திட்டம் வந்து தாங்கள் தாங்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த போயிட்டு ஊர்ல விளங்குதா?
யாராவது இவனை வந்து அடிக்க மாட்டாங்களா?
தாங்க
இப்ப ஒரு பிரான்ஸ்ல வந்து இப்ப இப்படி கேவலம் மட்டும் இடியன் உங்களுக்கு தெரியும், இப்ப அடிக்க மாட்டாங்களா அவனை?
இல்லையா, இது அது நோக்கம் இல்லையா. இது இப்ப ஒருத்தனை போய் தாக்கி நம்ம இதன்றது வந்து நோக்கம் இல்லை. இப்ப பாருங்க, இப்ப ஒரு பிரச்சனையை நம்ம கொண்டு வந்துட்டோம். இதுக்குள்ள கிருஷ்ணாண்ட பிரச்சனை ஒன்று கொண்டு எத்தனை பிரச்சனை வராங்க. இதுதான் எங்க மக்களுக்கு கொடுக்குற விழிப்புணர்வு
கணக்கு எல்லாம் எல்லாம் படபடன்னு கொட்டுது, படபடன்னு எல்லா பிரச்சனையும் கொட்டுது சார்.
கொட்டுது. அப்ப வந்து இதுக்கு அடுத்த டாசனோ, இதுக்கு அடுத்த எஸ்கேஓ, இதுக்கு அடுத்த டிகேஓ உருவாக மாட்டாங்க. இதுதான் எங்க நோக்கம். இதை விட்டு நாங்க நல்லவர்கள் கையில ஒப்படைக்க பாக்குறோம் இந்த பொறுப்பை வழங்குற.
வணக்கம் ஜோகேஷ்.
இந்த பொறுப்பு இல்லாத ஆட்களுக்கு நல்ல ஒரு இளம் சமுதாயத்தில் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறது தான் நாங்கள் இவ்வளவு போராடி கொண்டிருக்கிறோம். இதை வந்து சில பேர் என்ன செய்யறது, விளங்காம விளக்கம் இல்லாம வந்து அது நம்ம நினைக்கிறோம் விளங்காம விளக்கம் இல்ல. விளக்கத்தோட தான் வெறியின, என்ன நோக்கத்தை வெறியின, குழப்ப நோக்கத்தோட வெறியின. அப்ப வந்து அவைக்கு நாங்கள் பதில் கொடுக்கறது கொஞ்சம் முரண்பட வேண்டியதா கிடக்கு, விளங்குதா? அதுல சில பேர் வந்து கருத்துக்கள் வந்து மெசேஜ் அனுப்பின, நீங்கள் வந்து முரண்படுறீங்க வார்த்தைகளை தான். அண்ணா இது வார்த்தை தமிழ் இயக்கம் முதல் வந்து கதைச்ச கதையை நீங்க கேட்டிருக்கணும். அது வந்து அவாண்ட குரல் இல்ல, தமிழீழத்தின் குரல் மாதிரி இருக்குது பாருங்க. எப்படி கதைச்சு பாத்தீங்களா? அவ கூட சொல்லி போட்டு தான் வந்தவ.
இல்ல
தனக்கு குரல் இயலாது, உடம்பு இயலாது, இந்த தளத்துல வர்றதெல்லாம் அதெல்லாம் விரையிலன்னு சொல்லி போட்டு வந்தவ. அப்படி இருந்தும் நம்ம இனத்தை பற்றி ஒரு கதைக்கிறானுக்கு எவ்வளவு குரல் உயர்துன்னு பாத்தீங்க தானே. அப்ப அப்படிப்பட்ட எங்களுக்கு வந்து இவங்க இப்படியா நாங்கள் வந்து என்ன செய்யறது? இடையில வந்து தெரியும் அவங்களுக்கு முழு கருத்தும் தெரியும். கருத்து தெரியாமையோ கருத்து தெரியாம வர்ற இந்த தளத்துல பயணிக்க அவங்களுக்கு முழு விஷயம் தெரிஞ்சு இதுல வந்து குழப்பறதுக்கு வாரது.
இல்ல. ஆனா இடியன் செஞ்ச வேலை உண்மையில எனக்கு நான் கேன்சல் பண்றேன். நான் இடியன் வந்து இது அவன் வந்து வேலை பழுவில கூட அவ்வளவு செஞ்சது. அது எனக்கு மத்தாக்களை தெரியா எனக்கு பிடிக்கும் அவனு.
அதானே அதானே இப்ப இடி என்ன மற்ற இடி என்ன தமிழ் தமிழ் என்னத்துக்காண்டி என்ன போராடுறோம்? இப்ப இன்னொரு இன ஒருத்தன் வந்து எங்க இனத்தை நசுக்கிட்டான், அடுத்தவன் வந்து இதே மாதிரி வளரக்கூடாது.
ம்.
நாங்கள் வந்து இந்த பொறுப்பை வந்து ஒரு நல்லவன் கையில கொண்டு எடுத்து கொடுக்கறதுக்கு தான் போராடி கொண்டிருக்கோம். அதை வந்து நீங்கள் தடுக்கிறீங்க இல்ல, நீங்கள் அழிக்க பாக்குறீங்க, திருப்பவும் வந்து ஏறி மிதிக்க பாக்குறீங்க. அதுக்குத்தானே ஆவசம் வருது. ஒருத்தர் குரலும் வந்தா
சரி, இப்ப நான் இதுக்கு வந்து நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் நம்பியவர்கள், இப்ப இதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து ஒரு கிராம சேவர் மூலமாகவோ இல்ல அப்படி நாங்கள் ஒரு உதவி திட்டம் செய்யலாம் ஒழிய இந்த யூடியூப் ஆக்கள் இனி வந்து இப்படி ஒரு கலாச்சாரம் வரக்கூடாது.
வரக்கூடாது. அதுக்காண்டி தான் இப்ப அதை போராடி கொண்டிருக்கீங்க என்ன.
இலங்கையில இருந்து அப்படியே முளையிலே கிள்ளி எறியணும். ஏன் இப்ப நாளைக்கு அவருக்கு வந்து மல்லாத்துல வந்து அவருக்கு நல்ல இது அவன் வந்து என்ன அவர் வந்து சான்ஸ் இல்லை அவருக்கு வெளியில போறதுக்கும் சான்ஸ் இல்லை. நாளைக்கு 100% நான் பாருங்க நம்பி நாளைக்கு உங்களுக்கு வந்து கதைப்பேன், சான்ஸே இல்லை.
அதான பாருங்க, இது வந்து இந்த கருத்தை சொன்னா இந்த கருத்தை எடுத்து கொண்டது 4 பேர் இதுல வேற போறாங்க. என்னண்டா இல்ல அது எங்கண்ட அண்ணா தலைவன் அர்த்தம் தெரியுமா? ஒரு 60 வயசுக்கார ஐயா வந்து என் தலைவன் நாளைக்கு வர போறான்னு சொன்னா அது எங்கண்ட இனத்துக்கு ஒரு இழிவான ஒரு எங்கண்ட தமிழன் சொல்ல வெக்கமா இருக்கு விளங்குதோ?
அது இல்ல அதுல அப்போ அன்றைக்கு வந்து பொங்கிடும் கடற்கரை ஓரத்துல அந்த பாட்டை வந்து போட்டு இவன்ட போட்டோ போட்டு போட்டு நான் அதுக்கு ரிப்போர்ட் அடிக்கிறேன் எல்லா இடத்துலயும்.
அப்புறம் ஒரு இழிவான வார்த்தை.
உண்மையில யோசிச்சு பாருங்க, இவனுக்கெல்லாம் இந்த பாட்டு பொருந்துமா? போ இவனே வந்து சிரிச்சு கொண்டு மாவட்ட தினத்துல. இவன் உண்மையில நீங்க நம்பிக்கை நாளைக்கு வந்து இவருக்கு பெரிய ஆப்போண்டு எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமான நியூஸ் வரும் நாளைக்கு. நான் சொல்ல இல்லைன்னா எனக்கு தெரியும், ஆனா உத்தியோகபூர்வமா வந்து சொல்ல இல்லாது உலங்க. நாளை பாருங்கோ நம்பியவர்கள், இவனுக்கு வந்து இவன் மீட்டர் வட்டியில எல்லா கதையும் வந்துட்டு, எல்லா கேஸும் வந்துட்டு அவனுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
அதைத்தான் என்ன பாருங்க, இதுல வந்து இது இத்தனை தளத்துல வந்து பயணிக்க இத்தனை பேர் வந்து கதை கேட்க ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக்க பாருங்க, இத்தனை பேர் வராங்க, ஒரு ஆள் 2 பேர் வர்றாங்க. என்னத்துக்காண்டி வர்றாங்க? இவங்க தளம் சரியான முறையில போகுது, இவங்க சரியான பாதையில பயணிக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன செய்யணும்? அடிச்சு விழுத்தணும். அப்ப என்ன நீ போடா. இவங்க வந்து 4-5 பேர் சேர்ந்து கூடி கருத்துக்களை பகிர்ந்தோண்டு இந்த இடத்துக்கு வராங்க ஒழிய தனி கருத்தோட வரையில இவங்க இது வந்து சார்பா வார மாதிரி வந்து ஒரு தாக்குற விதத்துல வராங்க. விளங்குதா?
மற்றது பாருங்க, அவன் வர்ணிக்கிறது அவனுக்கு வந்து மாயையால வித்திகள் தெரியும். இந்த அந்த கரெக்ட் பண்ற விதயங்கள் மாதுளம்பா அந்த வந்து தேனே மானே தேனே இடையில போட அந்த தெரியும், அந்த கமலஹாசன் சொல்ற மாதிரி அழகா கதைக்கிறான்.
கண்டிப்பா
அப்போ நானெல்லாம் அட 30 29 வயது இப்படி கதைக்கிறேன்டா, இவ்வளவு கடலை போட்டிருப்பான் பாருங்க, கடலை மண்ணன். அப்போ இந்த எப்படி அண்டி மேல கை பண்ற, ஓ நீங்க அவன் பேரையே வந்து சொல்றான் பிள்ளையா, உங்களுக்கு நான் வச்ச பேர் தானே, எப்படி கதைக்கிறான் பாத்தீங்களா. அந்த கதை ஆசிரியர் ஒரு நாடக தயாரிப்பாளர்.
அண்ணா எங்கண்ட மக்கள் வந்து வெளிநாட்டுல இருக்க மக்களும் சரி இலங்கையில இருக்க மக்கள் ஒன்றே ஒன்றை புரிஞ்சு அவன ஒரு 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 அரசாங்க உத்தியோகத்துல இருந்தவன் என்ன ஒரு அரசாங்க உத்தியோகத்தையே விட்டு இதுக்கு வாராண்டேக்க எங்கட மக்கள் நீ விழிப்புணர்வு இனி வந்து இப்ப ஒருதன் மூலம் நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டோம். இனி வந்து நம்ம அவைந்த கையெல்லாம் கொடுத்துருவோம். அவைக்கு
உடனே இப்ப மற்றவரும் கழுதுன்றார் கன பேர் இப்ப சொல்லல, அந்த பேர் இன்னும் வடிவா தெரியாது அவன் கேஸ். ஆனா இன்னும் அவருக்கும் களி பெரிய களி உண்டு. உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அவற்ற கேஸ் வந்து வேற மாதிரி என்ன, அதுக்கு அவற்ற ஆள்வெட்டு பிரச்சனைக்கு போயிருக்காரு.
Okay okay. ஆனா அவனும் கள்ளன் தான் இடியன், அவரும் கள்ளன் தான் இடியன், அவனும் கள்ளன் தான்.
அதான கள்ளன் தான் கள்ளன் தான். இதுக்கு வந்து சட்டம் மக்கள் பார்வையில வந்து எவனுமே தப்பே இல்லாத. ஏன்னா மக்கள் வந்து எல்லாரும் ஒரே ஒரு கருத்து வெளியிட்ட கேள்வியா கேட்ட வந்து 2009ஆம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்டது. இது இத்தனை வருஷம் நீங்கள் எங்க 15 வருஷம் எங்களுக்கு ஒரு தளம் இல்ல.
வேணும்னு வந்திருக்க ஏத்துங்க, வேணும்னு சரி.
15 வருஷமான எங்களுக்கு ஒரு
அப்ப வேணும்னு தமிழ் இயக்கம் எல்லாம் வந்திருக்காங்க, ஏத்துங்க. நான் மியூட்ல இருக்கேன். அப்ப நான் கீழே போ
இல்ல இல்ல நீங்க இருங்க, நீங்க அப்ப அப்படி அப்ப எங்களுக்கான தளம் இல்லையா? அப்ப இப்ப வந்து ஒருதன் வந்து வாரான் ஒரு
அவன் சொல்லி அவன் இங்க வரமாட்டான். அங்கால லைவ் போட்டாச்சு. அவன் இங்க வர அங்கால போட்டாச்சு.
போடாஜாங்க. அப்படியான தளத்துல வந்து என்ன உருவாக்க இவங்க வந்து என்ன செய்யறாங்க
மற்றது நான் இந்த ஏகேன்னு சொல்றேன். ஏகேஎம் வந்து யதார்த்தமா பேசுறவர். எனக்கு இப்படி அந்த நான் சில நேரம் எனக்கு விரையில நான் காலைல போய்க்கெல்லாம் பார்த்துட்டு போறேன், நான் வேலையில கதைக்கல. ஆனா நான் பார்க்க ஏகே நீங்கள் இருக்கிற இந்த தளத்துல உள்ளாக்கள் எல்லாம் உள்ளுணர்வுகளை கதைக்கிறீங்களே, எனக்கு கேன்சர் பார்ப்போம். நீங்க ஒரு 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 இனத்தின் ஒரு ஒரு சாபக்கேடு. இந்த இங்க பாருங்க அந்த போட்டோ பாருங்க, உண்மையும் குரல் போட்டிருக்கிற பாருங்க.
இப்ப என்ன? நாங்கள் வந்து இவர் வந்து இந்த போட்டோ
ஒரு அண்டி இங்க பாருங்க, அண்டிய பாருங்க, ஒரு அம்மான்னு சொல்றான். அம்மா எப்படி அடே சொந்தமா கட்டி பிடிச்ச ஒரு போட்டோ போட்டேன் நீ எவ்வளவு நாள்?
அதுல மற்ற தளத்துல பயணிக்கிறாங்க. அந்த என்ன பேர் கோப்பி கொட்டை சொல்றான் லைவ் இந்த எத்தனை ஆயிரம் பேர் தளத்துல பாவிக்கிற.
கோபி கொட்டை A to Z என்ன? அப்ப நான் இந்த இடியனே தெரியும். நான் கன்னடால பயணிக்கிறேன், எனக்கு இந்த இது தெரியும் வெள்ளத்துல. நான் கோபி கொட்டையை பற்றி டீட்டெயில் எல்லாம் நான் அவன் இல்லாத நேரம் நான் கதைக்கூடாது. ஆனா எனக்கு தெரியும் அவன் யார், எப்படிப்பட்டவன், ஏன் எப்படி செய்கிறான். அவனுக்கு எப்பவும் வந்து தெரியுமா, செத்த வீட்டை வந்து பிடமா இருக்கணும், கல்யாண உள்ள மாப்பிள்ளையா இருக்கணும் மாதிரி. அவனுக்கு வந்து பெருமை வேணும், அவனுக்கு பெருமை, அவன் பெருமை விரும்பி எப்போ. ஸோ அவனோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு துரோகி, சரியான துரோகி.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு அழைப்புகள் வந்திருக்கு, போயிட்டு வரேன். நீங்கள் ஓகே ஓகே ரூபன், எனக்கு நிக்கிறீங்களா?
இடியன் இடியன் இருங்க, எங்க போறீங்க? ஓகே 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 ஓகே.
எனக்கு ரெண்டு பாருங்க.
நான் நிக்கிறேன்.
நம்பி.
ஓ இங்க.
தேவையான அங்க வாரேன்.
ஓ, நீங்க நில்லுங்க, இதுக்கு நில்லுங்க.
அண்டே தமிழ் அக்கா நீங்க சொன்ன மாதிரி நம்பிய நான் கீழே இருந்தான். அவன் வந்தவன் கிருஷ்ணா வந்தவன். எனக்கு கேட்கல, கீழே உள்ள அண்ணா கதைக்கிற நீ கேட்கல, நான் தண்ணி விடி இவன் என்ன உருட்டு தெரியுமா? அப்பவே இவன் ஒரு பெரிய ஒரு பொய்க்காரன்னு தெரியாது. அது இந்த அண்டிமாருக்கு அண்டிமாரா இந்த புலமேந்தா இவ்வளவு பொய் சொல்றான் பாத்தீங்களே. அன்றைக்கே எனக்கு கடுப்பாச்சு. அந்த தமிழ் லைஃப் பாத்தீங்களா நம்பி அவர்கள்?
நான் மேல நின்றேன்.
ஓ, எவ்வளவு கடுப்பான்னு சொல்லுங்க. அப்ப உங்களுக்கு வேணுமண்டே அவன் வேணுமண்டே ஆக்களை இதுன்றது அந்த சொல்றது இந்த வைண்ட் அப் பண்றேன்னு சொல்லுவாங்க. Wind up.
ஆனா அதுக்கு ஒரு பதிலாவா சொல்லிக்கொண்டே இருந்த பாத்தீங்களா? இதான் இங்க நிக்கிற அவ இங்க நிக்கிறான் பாத்தீங்களா? எவ்வளவு ஒரு கேவலம் பாருங்க அவனுக்கு. அவன் விளங்கல திருப்ப கருத்து எடுத்து வைக்க அவனுக்கு அது செருப்ப கழட்டி அடிச்ச மாதிரி ஒரு பதில்
செருப்ப கலட்டி அதான் இருக்கும். உண்மையில நான் சொல்றேன், எங்கட வயிறு எரிஞ்சு சொல்றேன், இவனுக்கு நாளைக்கு வந்து இவனை விட மாட்டான். இவனுக்கு வந்து கணக்கு அவன் வந்து மீட்டர் வட்டி, அப்போ மீட்டர் வட்டி சுண்ணாத்துல எல்லாம் விட்டுருக்கிறான். சுண்ணா, திருநெல்வேலி சந்தை மார்க்கெட் எல்லா இடத்துலயும் மீட்டர் வட்டி விடுறது இவன் ஆட்கள்.
அண்ணா, அவன் உண்ட பணத்துல நீ மீட்டர் வட்டி விட்டாலும் சரி என்ன வேலை நாங்கள் கேட்க போறது இல்லை. என்ன எங்கண்ட ஏழைகளை மிதிச்சு உழைச்சு நீ அந்த அதுல நீ சுகம் பார்க்க பாத்திய, அதுதானே தவறு.
இங்க வந்து குமார் சவன் வந்திருக்கார் கதை. இங்க கிருஷ்ணா புதுசாக்கள் கதை கேட்டு நான்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அப்படி இருக்குங்க. என்ன டாபிக் போகுது?
என்ன பார்க்காம வந்த நீங்க?
இல்ல, இப்பதான் வந்தான். எஸ், நான் வந்தாலே ஏத்திட்டீங்க. சொல்லுங்க, என்ன டாபிக் போகுது?
படத்தை பார்த்து நீங்க கதை சொல்லலாம் தானே?
என்ன புல்டோஸ் இல்ல, அப்போ உங்களுக்கு நக்கலா கேக்குற மாதிரி என்ன டாபிக் போகுது?
இல்ல, அவர் படத்தை பார்த்து கதை சொல்லட்டும்.
அர்ஜுனா வந்து கட்டிப்பிடிக்கிற மாதிரி.
இது அர்ச்சுனா
ஆட்டுக்க மாட்ட விடாதீங்க, அடிச்சுடா. இல்ல, இது எங்க இருக்கிறீங்க?
இல்ல, அர்ஜுனா வச்சுதான் கதைக்கிறேன். நான் வச்சு
இல்ல, எங்களுக்கு தெரியும் அர்ச்சுனா யாருன்னு தெரியாது.
யாருன்னு தெரியாது அப்ப உங்களுக்கு அர்ஜுனா?
எங்களுக்கு தெரியும் அர்ச்சுனா.
அப்ப கிருஷ்ணா வச்சு என்ன வாய்க்கிறீங்க?
அப்ப
கிருஷ்ணா வச்சு கிருஷ்ணா உங்கண்ட சில பேர் சொல்லினா கிருஷ்ணா வந்து தலைவராம். அப்ப அதை நாங்கள் இதுல வந்து டிஸ்கஸ் பண்றோம்.
கிருஷ்ணா வச்சிருக்கிற அண்டிமாரை பற்றி காய்க்கிறோம்.
காவேரி அக்கா, சாந்தி அக்கா, கனடா ஆண்டி, டென்மார்க் ஆண்டி, சாந்தி அக்கா, காவேரி அக்கா, சாந்தி அக்கா. டேய் இளவன், டேய் உனக்கு எல்லாம் தெரியும், நீ நடிக்காத. நடிக்கிற அடே நித்திர ஓடுறன்னு எழுப்பலாம்.
இவர்தான் அந்த சாவச்சேரியில இருக்கிறேன்னு சொல்லியும் குப்பியை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு சொல்லி அப்ப கேட்டுட்டு போனான்.
இவர் ஓகே. அப்ப அடே
சாவச்சேரியில தான் இருக்கிறேன், முன்னாள் போராளி, இங்க இருந்த நான் அங்க இருந்த நான், உனக்கு குப்பியை பற்றி என்ன தெரியும்?
முன்னாள் போராளி ஏன் உயிரோட இருக்கிற? அடே
குப்பியை பற்றி இல்ல, என்னத்துக்கு உங்களுக்கு தலை, உங்களுக்கு என்னத்துக்கு குப்பி தந்தது? அதாவது
அடே ஒரு நாளும் போராளி அப்போ ஏகே போராளி ஒரு தரம் போராளி சொல்ல மாட்டாங்க.
கேட்ட கேள்வி.
சோரி என்ன குரணேக்காங்க அந்த இளவன் மனுஷி தான் அவன் கட்டி பிடிச்சு வந்துருக்கான் தெரியா?
கொஞ்சம் பாரு, டேய், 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 சாவச்சேரி, சாவச்சேரி இருக்கிறவன், சாவச்சேரி யாராவன்?
ஏன் இது தெரியாம
இந்த ஈழவன் தான் வந்து தான்
இளவன்.
சாவச்சேரி எங்க இருக்கிற?
சாவச்சேரியாம், முன்னாள் போராளியாம்.
தான் முன்னாள் போராளி. ஏண்டா டேய், இவன் போய் இவன் போய் இவன் போய் இவன்.
சாவச்சேரி எங்க? நாங்க இருக்க மாதிரி சந்திப்ப மாதிரி சாவச்சேரிக்கு எப்ப வர?
அடே சண்டைக்கு வாடா சாவச்சேரிக்கு வா, வா,
8 லட்சம் ரூபாய் காசு அவனுக்கு கொடுத்ததாம். 8 வருஷமா உதவி செய்தவராம் இந்த ஈழவன்
நாளைக்கு சந்திப்போம் சாவச்சேரி சந்திப்போமா?
என்ன தெரியுமா, இவன் மனுஷி வந்து சொல்லி இருக்கு இப்ப கதை, கிருஷ்ணா காண்டி கதை, அண்டி அண்டி வந்து சொல்லி இருக்கு.
அண்ணா நானும் பக்கத்துல அண்ணா பரந்தனு கிட்ட தான் கூப்பிட்டா வருவேன்.